Hi friends, இன்றைக்கி நல்லா சாஃப்ட்டாக நல்லா ஜூஸியாக ஒரு beef 65 செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஒரு குக்கரில் நம்ம கழுவி வச்சிருக்க கறியை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு அவிக்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு அவிக்கிறதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இது இப்போ அவிய போட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஒரு 5 விசில் மட்டும் போட்டு எடுத்துகிட்டு வருவோம். வெந்துட்டு இப்போ தண்ணி எடுத்து நம்ம கறியை மட்டும் எடுத்து வச்சுருவோம். கறியை எடுத்து வச்சு இப்போ நம்ம ஒரு லெமனை புளிஞ்சு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தயிர் சேர்த்துப்போம். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வத்தல் தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சிக்கன் 65 மசாலா, அரை ஸ்பூன் தந்தூரி மசாலா, தேவையான அளவு உப்பு. கறி வேக வைக்கும் போது உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கிடுங்க. ஒரு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, இது கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிப்போம். மிக்ஸ் பண்ணிட்டோம். இது ஒரு மணி நேரம் நல்லா ஊறிட்டு இந்த மசாலா கூடவே ஒரு மணி நேரம் நல்ல இது மசாலாவோடு ஊறிட்டு இப்போ நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். சட்டி ஹீட் ஆகிட்டு நம்ம எண்ணெய் சேர்த்துப்போம். ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு இப்போ நம்ம பொரிச்சிடலாம். மிதமான தீயில வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். தீயை அதிகமாக வைக்காமல் மீடியமாகவே வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துருவோம். நல்லா வெந்துட்டு நல்லா பொரிஞ்சிட்டு நம்ம எடுத்துருவோம்.
இப்போ நம்மளுடைய beef 65 ரெடி ஆகிட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சாஃப்ட்டாக நல்லா ஜூஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் பீஃப் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.